மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தவெக கட்சிக்கு Tata..Bye..Bye சொன்ன ஸ்டாலின். அதாவது என்னடா சொல்கிறீங்க, தமிழக வெற்றி கழக கட்சியை கலைக்க முடிவெடுத்துள்ளார் நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள். அதிலிருந்து வெளியான ஒரு டாப் சீக்ரெட்டை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வை இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தவெக தலைவர் விஜய் அரசியலில் அடுத்து எடுக்கப் போகும் முடிவு எந்த முடிவாக இருந்தாலும் ஜனநாயகம் படம் வெளியாகும் வரை தெரிவிக்க வாய்ப்பு இல்லை என கூறப்படுகிறது. அதாவது நமது தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய கடைசி படமான ஜனநாயகன், இந்த படம் உங்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த படம் வெற்றி காண்டால் மட்டுமே எங்களால் அடுத்த முடிவை எடுக்க முடியும் என்று நிறைய அரசியல் விமர்சனங்கள் போய்கொண்டிருக்கிறது. அதாவது அவர் அந்த எதிர்பார்ப்பை கிரியேட் செய்ய வேண்டும் என விஜய் நினைப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அதாவது அந்த படம் ஜனநாயக படம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அந்த எதிர்பார்ப்பை கிரியேட் செய்கிறார். இந்த மாதிரி கரூர் சம்பவம் அப்படின்ட்டு நிறைய அரசியலர்கள் விமர்சகர்கள் வந்து தெரியப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒருவேளை விஜயை கட்சி கலைப்பதாக இருந்தாலும் அது ஜனநாயகம் வெளியான பிறகுத்தான் அறிவிப்பார் எனவும் கூறுகிறார். அதாவது தற்பொழுது நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் தன் கட்சியை கலைப்பதாக இருந்தாலும் அது தவெக தலைவர் விஜய் அவர்கள் நடித்துள்ள ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து கட்சியை கலைக்கும் முடிவை எடுப்பார், கட்சியை கலைப்போம் என்பதையும் தெரிவிப்பார் அப்படின்ட்டு நிறைய சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை மக்களே, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமது தவெக தலைவர் விஜய்க்கு எவ்வளவோ கட்சிகள் கூட்டணி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் எந்த ஒரு தகவலும் வந்து பார்த்திங்கன்னா அவர் தெரியப்படுத்தவில்லை. அவருக்கு மேலிடத்துலேருந்தும் அழுத்தம் வந்தாலும் அவர் எதையுமே பண்ணாமல் இருக்க காரணம் இதுவாக கூட இருக்கலாம். இது மக்கள் உங்களை எல்லாரையும் சிந்திக்க வைக்கிறது. ஏனென்றால் அரசியலில் வந்துவிட்டார். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கும் இன்னும் குறுகிய நாட்களே இருக்கிறது. ஒன்று தனித்து நின்று போட்டியிடுவதற்கு அடுத்த முயற்சி என்னவோ அதை செய்ய வேண்டும். இல்லை என்றால் கூட்டணியிட்டு அந்த கட்சிகளுடன் கூட்டணி சேர்ந்து அடுத்து வருவதை எதிர்கொள்வோம். பட் இது ரெண்டுமே செய்யாமல் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வீட்டிலேயே முடங்கி இருந்தால் இது என்ன அர்த்தம்? அவர் கட்சியை கலைப்பதற்கான ஒரு அறிகுறி என்று நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டு இருக்கும் வகையில் மற்ற பிற கட்சிகள் மற்றும் எதிர்கட்சிகள் அனைத்து கட்சிகளும் எதிர்த்து போட்டியிடத்திற்கு மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆகையால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் வெல்லப்போவது அதிமுகவா திமுகவா இல்லை இப்படியாக அமைதியாக இருக்கிற நமது தவெக என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மக்களின் அனைவரும் ஒரு கையில் தான் இருக்கிறது. இவர்களில் யார் முதலமைச்சர் என்று நியமிப்பதற்கு நன்றாக சிந்தித்து யோசித்து நீங்கள் தமிழகத்தின் அடுத்த 5 வருட காலம் ஆட்சி செய்வதை தெளிவாக முடிவெடுங்கள் மக்களே. இது தொடர்பான அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.